மூன்றாம் முறையை ஆட்சி பிடிக்கிறது முப்பத்தி தொகுதிகள் சால்ற திமுக வாய்ப்பு இருக்கிறது ஏற்ற இருக்க வர போது நிச்சயமா ரெண்டு வெளிப்படம் முப்பத்தி ஏழு இடங்கள் முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி இடங்கள் திமுக சாதகமா இருக்கு ஒன்னுல இருந்து மூணு இடம் பிஜேபி சாதகமா இருக்கு கொஞ்சம் மின்ன பின்ன ஓட்டு இடைவெளி வர மாறுவது வாய்ப்பு இருக்கிறது பன்னெண்டு தொகுதியில் பாஜக பாஜகவும் திமுகவும் போட்டியாக இருக்கிறது மீதி தொகுதிகள் அதிமுக போட்டியாக இருக்கிறது மும்மனை போட்டியான தொகுதிகளும் இருக்கிறது பாஜக தலைமையான கூட்டணி பதினெட்டுல இருந்து ஒரு இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஒரு பதினேழாயிரத்திலிருந்து ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணாமலை வெற்றி பெறலாம் அப்படி இல்லைன்னா ஒரு இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் கணபதி வெற்றி பெறலாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான்கில் தொடங்கி இதுவரை தமிழகத்தில் குறித்த ஐம்பத்தோரு ஆய்வுகள் வெளியிடப்பட்டிருக்கிறோம் முதல் முறையாக கர்நாடக தேர்தல் குறித்த ஆய்வு வெளியிடப்பட்டேன் இந்த முறை முதல் முறையாக இந்திய அளவில் இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதியிற்கான தேர்தலுக்கு பிந்தைய கலாய்வு முடிவுகளை முதல் முயற்சியாக நாங்கள் மேற்கொண்டு இந்திய அரசியல் ஜனநாயக நிறுவனம் ஐபிடிஎஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பிலே முதன்முறையாக தமிழகத்திலிருந்து இந்தியாவை அலசுகின்ற ஒரு பார்வையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பராமரிப்பு தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது எத்தனை தொகுதிகளை எந்த கூட்டணி பிடிக்கிறது என்ற ஒரு ஆய்வை நாங்கள் முதல்கட்டத்திலிருந்து மேற்கொண்டு இன்று வரை எங்கள் குழுக்கள் களத்தில் இருந்த போதும் அங்கிருந்த தகவல்கள் குழுத்தின் அடிப்படையில் இன்றைக்கு தரவுகளை உங்கள் முன்னால் நான் சமர்ப்பிக்கப்படுகிறேன் இன்றைக்கு நான் விடுகின்ற ஆய்வு ஐம்பத்தோராது ஆய்வு இந்த ஆய்வின் ஒரு பார்க்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு பராமர தொகுதியினுடைய முடிவுகள் வெளியிடப்படுகிறேன் இதுல குறைஞ்சபட்சம் பத்து சீட்டு முன்ன ஒரு மோடியே கம்மியா வராது குறை குறையாது ஸோ கண்டிப்பா இந்த முறை இந்த இந்த ஆய்வு நிச்சயமா வெற்றி பெறும் ஸோ அப்படி போது முதற்கட்டமா ஒவ்வொரு மாநிலமா நான் வந்துடுறேன் ஆந்திர பிரதேஷ் லோக்சபா பார்த்தீங்கன்னா என் மொத்த சீட் வந்து இருபத்தஞ்சு சீட்டு என்டிஏ வந்து பதினாலு இருந்து பதினாறு சீட் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஐஎன்டிஏ கூட்டணி நில் அதர்ஸ் ஆறு ஆறுல இருந்து ஒன்பது பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஸ்டேட் பார்ட்டி வைஸா பார்க்கிற போது டிடிபி வந்து பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து பன்னெண்டு தொகுதிகளும் ஒய்எஸ்ஆர்சிபி ஆறிலிருந்து ஒன்பது தொகுதிகளும் பிஜேபி ரெண்டிலிருந்து மூணு தொகுதிகளும் ஜேஎஸ்பி ஒரு தொகுதியிலும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது இது ஆந்திராத்தினுடைய கல நிலவரம் அடுத்தபடியாக அருணாச்சல பிரதேசம் என்டிஏ நில்லு ஐஎன்டிஏ நில்லு அதர்ஸ் நில்லு பிஜேபி மட்டும் ரெண்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அசாம் லோக்சபா மொத்த சீட்டு பதினாலு என்டிஏ வந்து ரெண்டுலேருந்து மூணு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஐஎன்டிஏ நில்லு அதர்ஸ் நில்லு அந்த இடத்துல ஸ்டேட் பார்ட்டின்னு பார்க்குற போது பிஜேபி பத்துலேருந்து பதினோரு தொகுதிகளும் ஐஎன்சி ரெண்டு தொகுதிகளும் ஏயுடிஎஃப் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகளும் அதர்ஸ் வந்து நில்லு அப்புறம் பீகார் லோக்சபா தேர்தலில் வந்து பார்க்குற போது நாற்பது தொகுதிகளில் என்டிஏ வந்து பதினெட்டு வந்து இருபத்தொரு தொகுதிகளும் ஐஎன்சி நில்லும் அதுக்கடுத்து ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா நாலுந்து எட்டு தொகுதிகளும் அந்த அதர்ஸ் வந்து நில் அதில் பிஜேபி பதினாலுந்து பாஞ்சு தொகுதிகளும் ஜேடியு ஒன்பதுலேருந்து பதினோரு தொகுதிகளும் எல்ஜேபி ரெண்டுலேருந்து நாலு தொகுதிகளும்

அப்புறம் குஜராத்தை பொறுத்தவரை பார்க்குற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஆறு தொகுதி அதில் பிஜேபி இருபத்தி ஆறு தொழில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் ஹரியானா லோக்சபா தொகுதியில் வந்து பார்க்குற போது வந்து நில்லு ஐஎன்டிஏ நில் அதர்ஸ் நில் அந்த இடத்துல பிஜேபி நாலு ஏழு தொகுதிகளும் ஐஎன்சி மூணுது ஆறு தொகுதிகளும் பொது எதுவுமே இல்லை இமாச்சல பிரதேசம் என்டிஏ நில்லு ஐஎன்சி நில்லு ஐஎன்டிஏ நில்லு அதர்ஸ் நில்லு அதில் மொத்த தொகுதிகள் நான்கு அதில் பிஜேபி நாலு அதர்ஸ் வந்து நில் ஒன்றுமே இல்லை அப்புறம் வந்து ஜார்க்கண்ட் லோக்சபாவை பார்க்குறபோது மொத்த தொகுதிகள் வந்து பதினான்கு தொகுதிகள் அதில் என்டிஏ ஒன்று ஐஎன்டிஏ வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு அதர்ஸ் வந்து நில் அதில் வந்து பார்ட்டி வைஸாக பார்க்குற போது பிஜேபி பதினொன்றுலேருந்து பன்னெண்டு தொகுதிகளும் ஐஎன்சி வந்து நில் ஜேஎம்எம் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகளும் ஏஐஎஸ்யூ ஒன்று தொகுதிகளும் அதர்ஸ் வந்து எதுவுமே இல்லை கர்நாடக லோக்சபாவை பற்றி பார்க்குற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஆறு அதில் என்டிஏ வந்து ஒன்றுலேருந்து மூணு ஐஎன்டிஎ நில்லு அதர்ஸ் நில்லு அதில் ஸ்டேட் பார்ட்டியை பார்க்குற போது பிஜேபி பதினாலுந்து பத்தொம்பது ஜேடிஎஸ் ஒன்றுலேருந்து மூணு ஐஎன்சி வந்து ஆறுலேருந்து பதிமூணு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது கேரளா லோக்சபாவை பார்க்குற போது மொத்தம் இருபது தொகுதிகள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள் திருச்சூர் திருவனந்தபுரம் வாய்ப்பு இருக்கிறது அது ஐஎன்சி வந்து பதினாலுந்து பதினாறு தொகுதிகள் சிபிஐ வந்து ஒன்று ஐயுஎம்எல் ஒன்று அதர்ஸ் வந்து ஒன்றும் இல்லை மத்திய பிரதேச லோக்சபாவை பார்க்குற மொத்த தொகுதிகள் இருபத்தி ஒன்பது அதில் பிஜேபி இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு தொகுதிகள் ஐஎன்சி ரெண்டுலேருந்து எட்டு தொகுதிகள் அதர்ஸ் ஒன்றுமில்லை அப்புறம் மகாராஷ்டிரா தொகுதியை பார்க்குற மொத்த மொத்தம் எட்டு தொகுதிகள் அதில் வந்து என்டிஏ கூட்டணி பதினோரு பதினொன்று பாஞ்சு தொகுதிகளும் ஐஎன்டிஏ வந்து பத்திலிருந்து இருபத்தொரு தொகுதிகளும் அதர்ஸ் வந்து நில்லு அப்புறம் ஸ்டேட் வைஸாக பார்க்குற போது பிஜேபி பதினாறுந்து இருபத்தி மூணு தொகுதிகளும் எஸ்எஸ் ஒன்னு ஏழு தொகுதிகளும் என்சிபி ஒன்னுல இருந்து ரெண்டு தொகுதிகளும் ஆர்எஸ்பிஎஸ் ஒரு தொகுதியும் ஐஎன்சி ரெண்டுலிருந்து நாலு தொகுதியும் எஸ்எஸ் யூபிடி ரெண்டுலிருந்து ஆறு தொகுதிகளும் என்சிபி எஸ்பி ரெண்டுலேருந்து நான்கு தொகுதியும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது மணிப்பூர் லோக்சபா பொறுத்தவரை ரெண்டு தொகுதிகள் அது ரெண்டு தொகுதியில் பிஜேபி ஒரு தொகுதியும் காங்கிரஸ் ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அதுக்கடுத்து மக மக மேகாலயா தொகுதியை பார்க்கிறப்ப மேகாலயா மாநிலத்தை பார்க்குற போது ரெண்டு தொகுதிகள் ஒன்று என்டிஏ வந்து ஒன்று ஐஎன்சி ஒன்று பிஜேபி பிஜேபி நில் என் என்பிபி வந்து ஒன்று ஐஎன்சி ஒன்று மிசோரம் மாநிலத்தை பார்க்குற போது ஒரே ஒரு சீட்டு தான் அந்த இடத்துல ஜட்பிஎம் பீப்புள் ஜன அந்த அந்த பார்ட்டி வந்து ஒரு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது நாகலாந்து லோக்சபா எலெக்ஷனை பொறுத்தவரை பார்க்குற போது மொத்தம் ஒரு சீட்டு அதில் என்டிஏ ஒரு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் ஒடிசா தொகுதியை ஒடிசா மாநிலத்தை பார்க்குற போது இருபத்தோரு மக்களவை தொகுதிகள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ நில் ஐஎன்சி நில் ஐஎன்டிஏ நில் அதர்ஸ் அவர் ஆறுலேருந்து பத்து தொகுதிகள் ஸ்டேட் ஸ்டேட்வைஸாக பார்க்குறபோது பிஜேபி பதினொன்று பாஞ்சு பிஜேடி ஆறுலேருந்து பத்து தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் பஞ்சாப் லோக்சபாவை பார்க்குறபோது இப்போ மொத்தம் பதிமூணு தொகுதிகள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ரெண்டு ஐஎன்சி எட்டுலேருந்து ஒம்பது தொகுதிகள் எஸ்சிஐடி வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள் ஏஏபி ஒன்றுலேருந்து ஒரு தொகுதிகள் ராஜஸ்தான் லோக்சபாவை பார்க்குற போது என்டிஏ வந்து நில் பிஜேபி இருபத்தொரு தொகுதிகள் மொத்த தொகுதி இருபத்தி அஞ்சு அதுல பிஜேபி இருபத்தி ஒன்று ஐஎன்சி நாலுலேருந்து ஆறு ஆர்ஐபி ஐ ஜீரோ ஒன்று பிடிக்க வாய்ப்பு இருக்குது அதர்ஸ் வந்து எதுவுமே இல்ல அப்புறம் சிக்கிம் லோக்சபா மாநிலத்தை பார்க்கற போது ஒரே ஒரு சீட்டு அது ஐஎன்சி வச்சு பெற வாய்ப்பு இருக்கிறது

திரிபுரா லோக்சபா தொகுதியை பார்க்கற போது ரெண்டு தொகுதிகள் அதில் வந்து பிஜேபி ரெண்டு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் உத்தர உத்தரப்பிரதேச லோக்சபா பார்க்குற போது மொத்த தொகுதிகள் எண்பது அதில் என்டிஏ மூணு அஞ்சு ஐஎன்சி நில் இந்திய ஐஎன்டி வந்து மூணு பாஞ்சு அதர்ஸ் வந்து நில் வயசாக பார்க்குற போது பிஜேபி அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு தொகுதிகளும் எஸ்பி வந்து ரெண்டு அஞ்சு தொகுதிகளும் ஆர் ஐடி வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு தொகுதிகளும் ஏடிஎஸ் வந்து ஜீரோ ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது உத்தரகாண்ட் லோக்சபாவை பார்க்குற போது மொத்த தொகுதிகள் அஞ்சு அதில் பிஜேபி அஞ்சு இடங்களை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தை பார்க்குற போது பிஜேபி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் மொத்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் பிஜேபி பதினாறுலேருந்து இருபத்தஞ்சு தொகுதிகள் டிஎம்சி வந்து பத்துலேருந்து பதினாலு தொகுதிகள் ஐஎன்சி நில்லு சிபிஐஎம் எம் வந்து ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அந்தமான் நிக்கோபர் தொகுதி ஒரு தொகுதி ஐஎன்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ச சட்டீஸ்கார லோக்சபா லோக்சபை பார்க்குறது ஒரு தொகுதி பிஜேபி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது தோரா தோரா நகர் தோரா நகர் ஐயா பார்க்குறபோது பிஜேபி ரெண்டு தகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை அஞ்சு சீட்டு அதில் பிஜேபி ரெண்டு என்டிஏ ஒன்று ஐஎன்சி ரெண்டு ஐஎன்டிஏ வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அதுக்கு அடுத்தபடியாக லடாக் லடாக் பகுதிகளை பா பார்க்குறபோது ஒரே ஒரு தொகுதி அது வந்து பார்த்திங்கன்னா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் கடுமையான போட்டி இருப்பதால் இழுபறியாக இருக்கிறது அதுக்கடுத்து லட்சதீபம் பார்க்குற போது ஒரே ஒரு தொகுதி அந்த தொகுதி ஐஎன்சி காங்கிரஸ் கிடைக்க வாய்ப்பு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது டெல்லி லோக்சபாவை தொகுதியை பொறுத்தவரை மொத்த ஏழு அந்த ஏழு தொகுதியில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் புதுச்சேரி லோக்சபை பொறுத்தவரை காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் கடுமையான போட்டி இருப்பதால் இழுபறி நிலையில் இருக்கிறது

இல்ல அது தொகுதி மூன்று தொகுதிகள் ஒண்ணுல இருந்து மூணு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு சொல்றேன் மீதி எல்லாம் வந்து இதுல மீதி வந்து ஒன்னே ஒண்ணு பயம் மட்டும் எதிர்பார்ப்பீங்க அது மட்டும் சொல்றேன் இப்படி வரும் என்ற யுகம் கொஞ்சம் மின்ன ஒரு பத்தாயிரம் ஓட்டு மின்ன பண்ண இருக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் லட்சம் பதிமூணு லட்சத்தி எவ்வளவு பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டுல பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு சத வாக்களை பெற்று எனக்கு ஓட்டு இல்லையா

கோயம்புத்தூர் வேலூர் தருமபுரி கோயம்புத்தூர் வேலூர் தருமபுரி மூன்று ஆமா அடுத்த கேள்விகள் அண்ணாமலையும் உண்ணாமலைங்க நான் எங்க பூஸ் பண்ணி ஒண்ணு எனக்கு தலையிட்டா இது ஒரு கார்பரேட் கம்பெனி அப்படி போது அந்த லிமிடெட் கம்பெனி சார்பில் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு அந்த ஃபீல்டு இருக்கேன் ரெண்டாயிரத்தி நாலு வந்து இருக்கேன் அப்புறம் போது அப்படின்னா திமுக வெற்றி பெற போய் வெற்றி பெற திமுக சொல்ல முடியுமா அப்படி கிடையாது களத்தில் யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ அது சொல்றேன் இப்போ இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலை சீமான் மீதான ஒரு தாக்கம் உருவெடுத்துக்கிறது அதுல தேசிய கட்சியில இருப்பதனால அண்ணாமலைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு அவ்வளவு வேற ஒண்ணு இல்லை சரியா வேற தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் வந்து முந்நூறு வந்து கிட்டத்தட்ட ஏழ்நூறு வீதம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எடுக்கப்பட்டிருக்கோம் எங்கள் டீம் ஒன்றும் களத்தில் இருக்காங்க அவன் கொடுக்குற தரவு அடிப்படையில தான் நாங்கள் வெளியிடுறேன் இல்லை தொல்லை எக்ஸிட் இந்த எந்தெந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு மட்டும் தான் இது பண்ணியிருக்கு இப்போ சட்டமன்ற நம்ம பாரம்பரிய தமிழ்நாட்டை சொல்லுவோம் அது மாதிரி இல்லை அடுத்து டீம்ஸ் குழுவில் இருக்காங்க என்னுடைய கம்பெனி நிறுவனங்கள் அங்கே ஸ்டாஃப் வேலை செய்யிருக்காங்க அவங்க கொடுக்குற தகவல் அடிப்படையில் தான் வந்து தரவு வெளியிடப்படுறோம் இந்த எக்ஸிட் போல் மத்த நிறுவனம் வெடிக்கிறது அது போல தமிழகத்திலிருந்து முதல் முறையாக நிர்வாகி சார்பில் வெளியிடப்படுறேன் இருக்காங்க இப்போ கட்ட எலெக்ஷன் கூட களத்தில் இருக்காங்க அவங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த தொகுதியில் யாரும் வெற்றி வாய்ப்பு வெளியிடப்படுறது பெரிய தாக்கம் இல்ல மோடி முகத்திற்கான வாக்காக இருக்க மத்தபடி பெரிய ஒரு பாதிப்போ பெரிய உதவி இந்த இன்ஃபேக்ட் இந்த தேர்தலில் நிச்சயமாக இந்த ஆய்வு வெற்றி பெறும் பிஜேபி ஆட்சி பிடிக்குது வேற ஒண்ணு மூன்றாம் முறை ஆட்சி பிடிக்குது வேற என்னங்க ஆமாம் டிஃப்ரெண்ட் இருக்குது அதாவது நான் சொ இப்போ அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபி அஞ்சு அஞ்சு இடத்துல இருக்கிற போது இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக ஒரு நாலு இடத்துல தான் வந்து மின்னப்பண்ண மாறு இருக்க அப்படியே முப்பத்தி அஞ்சு தொகுதிகள் சால்ற திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது ஏற்ற இருக்க வர போது நிச்சயமாக ரெண்டு பேர் பண்ணுவோம் முப்பத்தி இடங்கள் முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி ஏழு இடங்கள் திமுக சாதகமாக இருக்குது ஒன்றுலேருந்து மூணு இடம் பிஜேபிக்கு சாதகமாக இருக்குது கொஞ்சம் மின்னப்பின்ன ஓட்டு இடம் வரபோது மாறுவதுக்கு வாய்ப்பு இருக்கிறது ஸோ என்ன நான் சொன்னதுலேருந்து ஒரு ரெண்டு சீட்டு மாறுறதுக்கு வாய்ப்பு